இவருக்கு எப்படி சொல்லலாம்னா, மைக்கு முன்னாடி புலி, மற்ற இடத்துல எல்லாம் எலி. என்ன காரணத்தினால சொல்றேன்னா, ஒரு தொழிலதிபர் மூலமா இந்த பிரச்சனைக்கு நடுவில் வார்த்தை அனுப்பி விடுறாரு. நான் தனிப்பட்ட காரில் டின்ட்டு போட்ட கிளாஸ் போட்ட காரில் நான் வரேன், நான் மன்னிப்பு கேட்குறேன்னு. நான் அதை ஒத்துக்கலை, எனக்கு உடன்பாடு இல்லை, நான் சொல்லிட்டேன் வேண்டாம். பொதுவெளியில் இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு வச்சிருக்கிறீங்க, சாதி ரீதியாக செயல்படுறாரு, பிறப்பு வெறுப்பு, என்னுடைய வீட்டில் இருக்கிற பெண்களை எல்லாம் ஃபோட்டோகிராஃப் எல்லாம் மார்க் பண்ணியிருக்கிறார், என் குழந்தைங்களுக்கு கொலை மிரட்டல் விட்டுருக்குறாங்க அவங்க கட்சிக்காரங்க. அப்போ பொது வெளியில வந்து சொல்ல சொல்லுங்க, மன்னிப்பு கூட கேட்க வேண்டாம். ஏன்னா அவர் கட்சிக்காரங்க இல்லைன்னு சொல்றாரு. சரி, ஒரு அரசியல் கட்சி தலைவர், முதிர்ச்சி உள்ள அரசியல் கட்சி தலைவர், ஒரு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அந்த பெண்ணுடைய போட்டோவை மார்பிங் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கும் நீங்க போய் இன்டர்நெட்ல பாத்தீங்கன்னா அந்த போட்டோ இருக்கு. என் குழந்தைங்களை ஆபாசமா சித்தரிச்ச போட்டோ இருக்கு, மூணு பசங்களை. இன்னைக்கும் நீங்க, அதனாலதான் நெக்ஸ்ட் தளத்துல இருந்து வெளியில வந்தேன். ஒரு கட்சி தலைவர் அந்த முதிர்ச்சியோட கண்டிக்க வேண்டியது தானே. எந்த பொண்ணை பத்தி பேசினாலும், எந்த பெண்ணை பத்தி அவதூறு பரப்புனாலும் தப்புன்னு சொல்ல வேண்டியது தானே. எங்களை பத்தி எழுதுனாங்க, உங்களை பத்தி எழுதுனா பொறுத்து போங்க. இது என்ன மாதிரி ஒரு மனநிலை உள்ள ஒரு ஆள் அவர். ஒரு காவல் கண்காணிப்பாளர், இத்தனை லட்சம் பேர் மக்கள் உள்ள ஒரு மாவட்டத்துக்கான காவல் கண்காணிப்பாளர் அவங்களோட போட்டோவை இன்னமும் டெலீட் பண்ணல. சரி, என் கட்சிக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாரு. கைது செய்யப்பட்ட நபர்கள் அவருடைய அலுவலகத்தின் தலைமையிடத்துல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பெயில் போட்டது யாரு? அவங்க கட்சியை சேர்ந்த வக்கீல்கள் தான் பெயில் போட்டாங்க. சாட்டை அப்படின்னு ஒரு சேனல் நடத்துறாரு, சாட்டை துரைமுருகன். இவங்க எல்லாத்தையும் நேர்காணல் நடத்துறாரு. எனக்கும் அவங்களுக்கு சம்பந்தமே இல்லைன்றாரு. அவங்க வாழ்றதே அவருடைய கட்சி அலுவலகத்துல தான். எப்படி சம்பந்தம் இல்லாம இருக்கும்? வெளிநாட்டுல வாழ்ற அவர் சொல்ற ஃபேக் ஐடி, அதை அதை கூட அவரால் ஒழுங்கா சொல்ல முடியல. ஃபேக் ஐடிஸ் கிரியேட் பண்ணி யாருடைய தூண்டுதல்ல இந்த ஃபேக் ஐடி? ஒரு வெளிநாட்டுல வாழ்ற ஒரு மனிதர் சம்பந்தம் இல்லாம திருச்சிராப்பள்ளியில கனடால இருக்கிற ஒரு மனிதர், சிங்கப்பூர்ல இருக்கிற ஒரு மனிதர், அவருக்கும் திருச்சிராப்பள்ளி எஸ்பி Varun Kumar உக்கும் என்ன பிரச்சனை? யாரோ தூண்டுதல்ல அங்கிருந்து எழுதுறாங்க. அது பின்னாடி யார் இருக்கா? யாருக்கு என் மேல அந்த கோவம்? யாருக்கு என் மேல அந்த மோட்டிவ்? அதனாலதான் நான் இவரை பகிரங்கமா குற்றச்சாட்டு சொல்றேன். இவருடைய தூண்டுதலின் பேர்ல தான் நடக்குன்னு. அதுக்கான எவிடன்ஸ் எல்லாம் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி திருச்சி மாநகர காவல்துறையிடம் கொடுத்துருக்குறோம். இதன் மூலமா என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, மைக்கை பிடிச்சா எதை வேணாலும் பேசக்கூடாது. ஒரு நாகரிகம் இருக்கணும். ஒரு ஒரு பெண் அதிகாரி ஒரு பெண்ணை பத்தியே இப்படி அவதூறு பரப்பலான் இவங்க கட்சிக்காரங்க மேல மட்டும் பெண்கள் அவதூறா பேசின மாதிரி எத்தனை வழக்குகள் தமிழ்நாட்டுல பதிவாயிருக்குன்னு கணக்கெடுத்து பாருங்க. ஸோ இவங்க இதையே ஒரு வேலையா வச்சுட்டு இருக்காங்க. எவ்வளவோ கட்சிகள் இருக்கு. நான் ராமநாதபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரா, திருவள்ளூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரா, இப்ப திருச்சியில பல பதவிகள் இருந்திருக்கேன். பல கட்சி தலைவர்களோட பேசியிருக்கேன். முக்கியமான பந்தோபஸ்துக்கு எல்லாத்துக்கும் போயிருக்கேன். திருவண்ணாமலை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, எவ்வளவோ கட்சி நபர்கள் கிட்ட பேசியிருக்கேன். என்னுடைய தன்மையை பத்தி விசாரிச்சு பாருங்க. இவர்கிட்ட மட்டும் எனக்கு என்ன பிரச்சனை? தனிப்பட்ட பகையா? ஒண்ணுமே கிடையாது. இவரும் இவர் கட்சி ஆட்களும் பண்ணது தப்பு. யாரோ ஒருத்தர் போட்டுட்டாங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு கட்சி தலைவர் கண்டனம் தெரிவிச்சிருக்கணும். பெண்களுக்கு அகேன்ஸ்டா அப்படி பதிவிட்டது தப்பு, அவங்க மேல சட்டப்படி நடவடிக்கை எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும். நான் எடுத்த நடவடிக்கைக்கு என் மனைவியும் என் பிள்ளைகளும் என்ன செய்தார்கள்? என் பெற்றோர்கள் என்ன செய்தார்கள்? அவங்களுக்கு தாய் தாய்மொழி தமிழா? அவங்க எந்த ஊர்ல இருந்து வந்தாங்க? சட்டையை கழட்டி வச்சுட்டு வர சொல்லுங்க. ஓய்வு பெற்ற பிறகு பாத்துக்கிறேங்கிறாரு. என்ன பண்ணிடுவாரு? ஓய்வு பெற்ற பிறகு முப்பது வருஷத்துல ரிட்டையர் ஆயிருவீங்கல்ல, இது பகிரங்கமா பத்திரிகை முன்னாடி அவர் கேட்கிறாரு, மிரட்டுறாரு தானே. அதனாலதான் நீதிமன்றத்துல அனைத்தையும் பதிவு செய்துள்ளேன். இன்னும் கூடுதலாக நிறைய அவதூறு பரப்பி இருக்கிறாரு. ஜாதி ரீதியாக எனக்கு எங்கேயுமே இந்த பேர் இருந்ததில்லை. நான் பல மாவட்டங்கள்ல பல பொறுப்புகள்ல இருந்திருக்கிறேன். சாதி ரீதியாக குறிப்பிட்ட சாதியின் பெயரை சொல்லி நான் ஒரு அலுவலகத்துல வேலை செய்கிறேன், எனக்கு கீழே ஒரு ஆயிரத்தி எழுநூறு காவலர்கள் இருக்காங்க, இதுக்கு முன்னாடி இத்தனை பதவிகள் இருந்திருக்கேன், எங்கேயுமே இப்படி ஒரு பொய் அவதூறு பரப்பப்படவில்லை யாருனாலையும். பல கட்சி தலைவர்கள் இந்த பிரச்சனை நடக்கும் பொழுது என்னை தொடர்பு கொண்டாங்க. இப்படிப்பட்ட ஆளே இல்லை நீங்க அப்படின்னு பல கட்சியில இருந்து சொல்லியிருக்காங்க. இவருக்கு மட்டும் என்ன பிரச்சனை அப்படின்னா, இவர் ஆட்கள் மேல நடவடிக்கை எடுத்த ஒரே காரணத்திற்காக காழ்ப்புணர்ச்சினால என்னைய பழி வாங்கணும்னு இந்த மாதிரி பண்றாரு. நான் இதை விட போவதே இல்லை. சட்ட ரீதியாக சந்திப்பேன். இவர் தனிப்பட்ட முறையில் கொடுக்குற மன்னிப்பை நான் ஏத்துக்கல. பொதுவெளியில மன்னிப்பு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருந்தா நீதிமன்றத்துல அதை தெரிவிக்கட்டும்.
தோழர்களுக்கு வணக்கம். அண்ணன்ட்ட பிடிச்ச ஒரே விஷயமே என்னன்னா, க கண்டினியூஸாக கண்டென்ட் கொடுத்துட்டே இருப்பார். இல்லைன்னா இவரை பற்றி கண்டென்ட் வந்துக்கிட்டே இருக்கும், சரிங்களா? இவர் எங்கேயாச்சும் பேசி வந்து உளறி வச்சிருப்பாப்புல, தலைவன் குடிச்சிட்டு வந்து உளறி வச்சிருப்பாரு, சரிங்களா? அதை வந்து எவனாச்சும் வந்து வீடியோ, அதை வந்து எவனாச்சும் வீடியோ ரெக்கார்டிங்கோ இல்லை வந்து கால் ரெக்கார்டிங்கோ போட்டு வந்து வெளியே விட்டுருவான். அண்ணனோட ஹிஸ்ட்ரி வந்து இந்த மாதிரி வந்து போய்கிட்டே இருக்கும், சரிங்களா? ரீசண்டாக ஒன்று நடந்துச்சு, மிகப்பெரிய ஒரு விஷயம் இது. இது நாள் வரையும் வந்து seeman யாரு அப்படின்றத வந்து இந்த நாம் தமிழ் குஞ்சுகளுக்கு தெரியாத ஒரு விஷயம் வந்து இப்போ வந்து வெளிப்படையாக வந்து ஒரு விஷயம் பேசியிருக்கு. ஒரு ஒருத்தர் வந்து பேசியிருக்காரு. அவர் யாருன்னா வந்து varunkumar ஐபிஎஸ், சரிங்களா? திருச்சியோட திருச்சி மாவட்டத்தோட காவல் கண்காணிப்பாளராக இருக்காரு. இப்போ வந்து டிஏஜியை வந்து ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு, சரிங்களா? அதை பற்றிலாம் வந்து நமக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. அவர் பேசினது தான் மேட்ரு, சரிங்களா? உங்களுக்கு எல்லாம் ஏற்கனவே தெரியும், சீமானுக்கும் வருண்குமாருக்கும் இடையில வந்து மிகப்பெரிய பிரச்சனைலாம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா அந்த சீமான்ற நாய் வந்து வருண்குமாரை வந்து சாதி ரீதியா நடந்துக்கிறாரு, இந்த மாதிரி சாதி ரீதியாக நடந்துக்கிறாரு அப்படின்ற வழக்கு இதெல்லாம் போட்டு பிரச்சாரம்லாம் பண்ணி, அப்புறம் வந்து நாம் தமிழர் குஞ்சுகள் வந்து நான் varunkumar ஐபிஎஸோட மனைவியான அவங்க பேர் எனக்கு தெரியல, அவங்கள வந்து மார்ஃபிங்லாம் பண்ணி ஆபாசமாக மார்ஃபிங் பண்ணி அவங்க குழந்தைங்களுக்குலாம் வந்து கொன்றுவேன் அப்படின்னு, அவங்க குழந்தைகளை கொன்றுவேன் அப்படின்னு மிரட்டலாம் விட்டு இந்த மாதிரிலாம் வந்து பஞ்சு ஒரு பஞ்சாயத்து போய்கிட்டு இருந்துச்சு, சரிங்களா? அதுக்கு எதிராக வந்து varunkumar ஐபிஎஸ் வந்து seeman உக்கு எதிராக வந்து வழக்கு தொடுக்க வந்து நேற்று வந்து கோர்ட்டுக்கு போயிருக்காரு. கோர்ட்டுக்கு போனது மட்டும் பிரச்சனையே இல்லை, சரிங்களா? அது வந்து ஆனால் அவர் வெளியில வந்து ஒரு உண்மையை வந்து வெளியே விடுறாரு. என்ன உண்மைன்னா வந்து இந்த மாதிரி சீமான்ற நபர் வந்து ஒரு தொழிலப தொழிலதிபர் மூலமா எனக்கு வந்து ஒரு தூது விட்டாரு. அது என்ன தூதுனா, நான் வந்து வந்து தனிப்பட்ட ரீதியா வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து தூது விட்டாரு. இவன் என்னைக்கு பெரியாரை விட்டுட்டு சங்கியல் தனமா நடக்க ஆரம்பிச்சானோ அன்னைக்கு மன்னிப்பு கேட்க ஆரம்பிச்சவன் தான் இன்னைக்கு வரையும் அந்த மன்னிப்பை பேசிக்கிட்டே இருக்கான், மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கான் எல்லார்ட்டையும், சரிங்களா? அவ varunkumarே வந்து தெளிவா ஒரு இடத்துல சொல்றாரு, இவர் வந்து மேடையில தான் புலி, வெளியில பார்த்தா எலி வந்து வெளியே அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாரு. ஆக்சுவலா அது உண்மையும் கூட தான். மைக்கு கிடைச்சா மட்டும்தான் வந்து இந்த நாய் வந்து வீர வசனமா பேசுமே தவிர்த்து தனிப்பட்ட ரீதியாலாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுவுமே ஒரு பெரியார்கிட்டலாம் பார்க்க போறான்னு வச்சுக்கோங்க, பவ்யமா அடங்கிடுவான், சரிங்களா? ராமதாஸ் ஐயா ராமதாஸை பார்க்க போறப்ப இருந்தாலும் சரி, இல்லை வந்து பொன் ராதாகிருஷ்ணனை போய் பார்க்க போனாலும் சரி, ஏன் நம்ம அண்ணாமலை வந்து ஒரு ஏதோ யாரோ ஒரு இறந்துட்டாங்க யாரோ ஒரு இறந்துட்டாங்க அவங்க இதுல வந்து அந்த இறுதி சடங்குல வந்து பங்கேற்கிறப்ப வந்து அண்ணாமலையை கட்டி பிடிச்ச கட்டி பிடிலாம் வந்து அப்பப்பான்ற மாதிரி இருந்துச்சு, சரிங்களா? அந்த மாதிரி வந்து ஒரு பவ்யமான ஆள் அண்ணன், சரிங்களா? ஆனா வந்து இதெல்லாம் யார்கிட்ட பவ்யமா நடந்துக்காருன்னா பணம் போல இருக்கவங்கிட்ட, ஆள் பலம் இருக்கவங்கிட்ட, பதவி பலம் இருக்கவங்கிட்ட எல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து நடந்துக்குவான். இந்த நாய் வந்து அப்படி நடந்துக்கும். இதே வந்து தன்னோட கட்சியில இருந்து வெளியே போயிருப்பாங்களே அந்த அந்த நபர்கிட்டலாம் வந்து அவன் என்னை கொல்றா, அவன் யாரா நம்மளை பேசுறதுக்கு அப்படின்னு மற்ற கட்சி கட்சியினரை வந்து மற்ற அதாவது தன் கட்சியில இருக்கிறவங்கள வந்து ஏற்கனவே நம்ம கட்சி விட்டு வெளியே போனவங்களுக்கு எதிராக வந்து தூண்டி விட்டு அவங்களை வந்து கொலை பண்ண சொல்றது, சரிங்களா? அவங்களை வந்து மிரட்ட சொல்றது. ஸோ இந்த மாதிரிலாம் விஷயம்லாம் வந்து seeman வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பான், சரிங்களா? நான் அந்த ஆடியோ வந்து seeman பேசுன அந்த ஆடியோ வந்து நான் வந்து இதுல வந்து நான் ஜாயின் பண்றேன்.
விடு அந்த நாயை, கட்சியை விட்டு நீக்கிட்டா ரொம்ப பேசினான்னா போய் காவல் நிலையத்துல கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லு. இனிமே பேசினான்னா தொலைச்சு போடுவோம் சார். அப்புறம் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அதுன்னு சொல்லக்கூடாது. இவனை எச்சரிச்சுங்க, கட்சி விஷயத்தை எழுதுனான்னா அடிக்க சொல்றா, வீடு ஏறி வெளுத்து போடுங்கடா. ஆள் ஆளுக்கு பதிவு போட இது பண்ண இதெல்லாம் அனுமதிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க எல்லாம் மயிறு. இந்த நாய்களுக்கெல்லாம் முகவரி கொடுத்தா அது நம்ம வீட்டுல இருந்து உட்காந்துக்கிட்டு சேட்டை பண்ணிட்டு இருக்குது. அடி, இது ஒரு கருத்துன்னு எனக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன் நீ.
varunkumar பேசின ஆடியோ வந்து அதையும் நான் வந்து ஜாயின் பண்றேன், சரிங்களா? ஸோ இதுதான் வந்து மேட்ரு, சரிங்களா? இதுதான் வந்து மேட்ரு, வேற எந்த மேட்ருமே கிடையாது.
Varunkumar ஐபிஎஸ் வந்து தெளிவா பேசுறான், சரிங்களா? எனக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் தான் என்னன்னா, இந்த மாதிரி வரு varunkumar வந்து இந்த மாதிரி வந்து பேசியிருக்காருல, seeman வந்து என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்க வந்தாரு அப்படின்னு கே பேசியிருக்காருல, இவனுக்கு தெம்பு ஒண்ணு திராணி ஏதாச்சும் இருந்தா நான் அப்படி எதுவும் பேசவே இல்லை, நான் வழக்கை சந்திக்க தயாரா இருக்கேன் அப்படின்னு இவனை வந்து தைரியமா வந்து வெளியில வந்து பேச சொல்லுங்க பார்ப்போம். பேசவே மாட்டான். ஏன்னா varunkumarன்ற நபர் வந்து தனிநபர் கிடையாது. என்னை பொறுத்தவரையும் வந்து அதாவது அது நம்ம ஏத்துக்கிறோமோ ஏத்துக்கலையோ அது வந்து ஒரு பவர் செக்டாரு. varunkumarன்ற நபர் வந்து ஒரு பவர் ஒரு செக்டார், அந்த ஆள் வந்து ஒரு பவர் செக்டாரு. அதனாலதான் வந்து seeman வந்து varunkumar வந்து முன்னாடி என்ன பேசியிருந்தான்னா சட்டை கழட்டிட்டு வாடா பாத்துக்கலான்ற மாதிரி இருந்தான். இந்த இந்த நாய் வந்து இந்த மாதிரி ஏடாகணுமா ஒருத்தன்ட்ட வாய் விட்டு போய் ஒரு பெண்கிட்ட வாய் விட்டு போய் ஒரு பெண்கிட்ட வாய் விட்டு போய் அந்த பெண் வந்து கணவரை கூட்டிட்டு அந்த அவர் பேர் வந்து எனக்கு தெரியல, அவர் வந்து ஒரு பாக்ஸர் போல, சரிங்களா? இந்த இடத்துல தான்டா சண்டைக்கு இருக்கு, நீ தைரியமா இருந்தா வாடான்றுச்சு அந்த பொம்பளை வந்து, சாரி அந்த பெண் வந்து வாடா நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து வந்துருச்சு. இதுதான் வந்து சீமானோட அந்த வீரத்தோட அள அளவுன்றதுலாம் ஒண்ணுமே கிடையாது, சரிங்களா? அதாவது முடிஞ்சா தலையை பிடிப்பியா, இல்லைன்னு வச்சுக்கோங்க காலை பிடிச்சிருவேன், அவங்களோட காலை பிடிச்சிருவேன். அதுதான் வந்து seeman, சரிங்களா? ஒரு இன் சீமான மாதிரி ஒரு வந்து ஒரு ஒரு இன்செக்யூரிட்டியா ஃபீல் பண்ற இன்செக்யூரா ஃபீல் பண்ற நபர் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு அரசியல்ல வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான், சரிங்களா? அதுவும் வந்து இவ்வளோ பெரிய வந்து கூட்டத்தை தற்கொலை கூட்டத்தை வளர்த்து வச்சுட்டு இவ்வளோ இன்செக்யூரா இருக்கான்றது வந்து வந்து எனக்கு தெரிஞ்ச seeman மட்டும்தான். ஏன் இன்செக்யூரா இருக்கான்னா இவனை யார் வேணாலும் எப்போ வேணாலும் வந்து மாட்டி விடலாம். சாட்டை திருமாறனா இருந்தாலும் மாட்டி விடலாம், இடும்பம் கார்த்திட்ட மாட்டி விடலாம், சரிங்களா? அப்புறம் வந்து ஏற்கனவே காளியம்மாள் வந்து அண்ணா அக்கா காளியம்மா வந்து எப்படா வந்து சீமானை மாட்டி விடலான்ற ரேஞ்சில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ இதுதான் வந்து சீமானுக்கு இப்போ இருக்கிற நிலைமை, சரிங்களா? இதுல பத்தாவதுக்கு வந்து varunkumar போன்ற ஒரு நபரை வந்து பகைச்சுக்கிட்டான், சரிங்களா? தேவையில்லாத பிரச்சனை, சரிங்களா? தேவையில்லாம எவனோ ஏதோ ஒன்று எவனோ ஒருத்தன் இவன் வந்து தெலுங்குக்காரன் அப்படின்னு இவனை ஏற்றி விட்டு அந்த இந்த நாய் வந்து varunkumarஐ பேசி அந்த ஆள் வந்து கோர்ட்டில் போய் நின்றுக்கிட்டு இருக்கான் இப்போ, சரிங்களா? அந்த ஆள் வந்து தெளிவா இருக்கான், நான் இது வரையும் சட்ட ரீதியா தான் போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு தெளிவா இருக்கான். முன்னாடி சட்ட ரீதியா போயிட்டு பின்னாடி என்ன நடக்கலாம் எனக்கு தெரியாது, சரிங்களா? ஸோ இதுதான் வந்து அண்ணனோட அண்ணனோட ஃபர்ஸ்ட் கேரக்டர், மொதல் கேரக்டர் இதுதான், சரிங்களா? முடிஞ்சா தலையை பிடிப்பேன், இல்லைன்னு வச்சுக்கோங்க காலை பிடிச்சிருக்கேன், ஒரே காலை பிடிச்சிருக்கேன், சரிங்களா? அப்புறம் வந்து இவன் பேசுனதுல அவன் நல்லா தெரியும், சீமானை அடிக்கிறது மட்டும்தான் என்னோட ஒரே வேலையா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்பப்ப ஆர்எஸ்எஸ் பண்றது, அப்பப்ப பிஜேபி பண்ற அந்த நான் அந்த திருட்டுத்தனத்தையும் மொள்ள மாதிரித்தனத்தையும் இதை வந்து நான் வந்து வெளியே கொண்டு வருவேன், சரிங்களா? ஏன்னா பெரியார் எதுக்க ஆரம்பிச்சிட்டா இவனை நீ முடிச்சு கட்டணும் தான் ஒரே ஒரு வேலையா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.